வணக்கம். நீங்கள் இப்போது பகவத்கீதையின் சிந்தனையை தாங்கி வரும் ஒரு பிரம்மாண்ட ஆன்மீக பயணத்தில் இணைந்திருக்கிறீர்கள். குருக்ஷேத்திரத்தின் போர்க்களத்தில் அர்ஜுனனின் குழப்பமான உள்ளத்துக்குள் இறைவன் பகவானாகவும் ஆசானாகவும் நண்பனாகவும் நின்று சொன்ன உன்னத ஜீவனின் நெறி இது பகவத் கீதை. நீங்கள் கேட்பது வார்த்தைகள் அல்ல, உள்ளத்தை உருக்கும் உண்மைகள். பக்தி, ஞானம், தியானம், தர்மம் அனைத்தையும் ஒரே இடத்தில் உணருங்கள். ஓர் இன்றியமையாத அனுபவத்துக்கு முழுமையாக உங்களை ஈடுபடுத்துங்கள். இதை சிந்திக்கவும் உணரவும் வாழவும் தயாராகுங்கள். தண்டிக்க வேண்டியவர்கள் ஒரு பக்கம், தண்டிக்க மனமில்லாதவர்கள் இன்னொரு பக்கம். இதுதான் குருக்ஷேத்திரத்தின் போர்க்களம். அதனது நடுவே பாண்டவர்கள் தரப்பில் முன்னின்ற அர்ஜுனன் தன் தேரில் நின்று போருக்குத் தயாராக இருக்கிறான். அவனை தேரோட்டியவனோ வேறு யாரும் இல்லை, ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனன் கூறுகிறான், கிருஷ்ணா, தயவு செய்து என் தேரை இரு படைகளின் நடுவில் நிறுத்தவும். என் எதிரியை யார் என்பதை நான் பார்க்க விரும்புகிறேன். கிருஷ்ணர் எதுவும் சொல்லவில்லை. அவர் புன்னகையுடன் தேரை நகர்த்துகிறார். அர்ஜுனன் பார்க்கிறான், தன் பாட்டன் பீஷ்மர், தன் ஆசான் துரோணர், தன் நண்பர்கள், உறவினர்கள், சகோதரர்கள். அவன் பார்வை முற்றிலும் கலங்கிவிடுகிறது. இவர்கள் என் உறவுகள் கிருஷ்ணா, இவர்களை நான் எப்படி கொல்வேன்? போரால் என்ன கிடைக்கும்? வெற்றி இல்லாமல் வாழ்வே பேராக அமையுமல்லவா? அவன் வில்லை கீழே போடுகிறான். மனமும் உடலும் சோர்ந்து போகின்றன. அவன் மனதிற்குள் தோன்றுகிறது, இது என் தர்மமா? நான் போராட வேண்டியவனா? அந்த தருணம் மிகப் பெரியது. போர்க்களத்தின் நடுவே ஒரு வீரன். அவன் போரில் தோற்கவில்லை, ஆனால் தன் மனத்தில் தோற்றுவிட்டான். அவன் பயப்படவில்லை, ஆனால் குழப்பத்தில் மூழ்கியுள்ளான். அவன் கோபப்படவில்லை, ஆனால் பகைவரை மன்னிக்க விரும்புகிறான். அவன் அறியவில்லை எது தர்மம் எது அதர்மம் என. அவன் சொல்கிறான், கிருஷ்ணா, என் அறிவு மங்கியுள்ளது. நீயே என் ஆசான், எனக்கு தெளிவான வழி கூறு. இந்த நிமிடம்தான் பகவத்கீதையின் பிறப்புத் தொகை. அர்ஜுனன் பகவானிடம் சரணடைந்து விட்டான். சரணாகதி. இந்த வார்த்தையின் மூலம்தான் ஞானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. கிருஷ்ணர் மெதுவாக பேசத் துவங்குகிறார். அர்ஜுனா, நீ ஏன் துக்கமடைகிறாய்? எது உன் சொந்தம்? எது உன் எதிரி? உடலா உன் உண்மை? இல்லை ஆன்மாவா? உடலானது இன்று இருக்கிறது, நாளை இல்லை. ஆனால் ஆன்மா, அது அழியாதது, பிறவாதது, எரியாதது, நனைவதில்லை. அது நிறையில்லாமல் நிறைந்திருக்கும். அவன் சொல்கிறார், நீ யுத்தம் செய் அர்ஜுனா, ஆனாலும் உனது உள்ளத்தில் சாந்தி இருக்கட்டும். நிஷ்காம கர்மம், இதுதான் கிருஷ்ணர் அறிமுகப்படுத்தும் முக்கிய உபதேசம். செயல் செய், ஆனால் அதில் ஆசை வைத்துக் கொள்ளாதே. அர்ஜுனன் கேட்கிறான், அப்படியானால் கர்மத்திலிருந்து விலகினால் அது யோகமா?
கிருஷ்ணர் சிரிக்கிறார். கர்மத்திலிருந்து விலகுவது யோகம் அல்ல. கர்மத்தில் இருப்பதே யோகம். ஆனால் அதனுடன் பந்தமில்லாமல் இருப்பதே உண்மையான துறவி. பாரு அர்ஜுனா, நான் இவ்வுலகத்தில் பிறக்கிறேன், ஆனால் பிறவாதவன் நான். நான் இந்த உடலில் இருக்கிறேன், ஆனால் அதில் பந்தமில்லாதவன். உன்னைப் போலவே மனிதர்கள் செயல்கள் செய்கின்றனர், ஆனால் உண்மை யோகி செயலை செய்கிறவர், ஆனால் செய்கிறேன் என்ற ஆசையின்றி செய்கிறவர். இதுதான் ஞான கர்மயோகம். தூய ஞானத்துடன் செயல்படுவது நம்மை பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. அர்ஜுனன் சிறிது நேரம் அமைதியாக இருக்கிறான். அவனது உள்ளத்தில் ஓர் உருக்கம் தோன்றுகிறது. கிருஷ்ணா, நான் என்னை அறியவில்லை. நீயே என் வாழ்வின் அர்த்தம். நான் இனி உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். என்னை வழிநடத்தவும். அந்த நிமிடம் அர்ஜுனனும் நாமும் பகவானின் மீது முழுமையாக சார்ந்து போவதுதான் பக்தியின் ஆரம்பம். அந்த பக்திதான் ஞானத்திற்கும் தியானத்திற்கும் தர்மத்திற்கும் வழிகாட்டும் தீபம். கிருஷ்ணர் சொல்கிறார், செயல் தவிர மனிதனுக்கு எந்த வழியும் இல்லை. அர்ஜுனா, நீயும் செயல் செய், ஆனால் அதில் நான் செய்கிறேன் என்கிற நினைவின்றி செய். நீ ஒரு வீரன், போராடுவது உன்னுடைய தர்மம். தர்மத்தை விலக்கி அமைதியை தேடுவது தவறு, அதுவே பாவமாகும். அவன் மேலும் சொல்கிறார், செயலை கைவிடுவது யோகமல்ல, செயலின் முடிவில் ஆசை வைக்காததுதான் யோகம். நிஷ்காம கர்ம யோகமே வாழ்க்கையின் உயர்ந்த நிலை. அர்ஜுனன் மெதுவாக புரிந்து கொள்கிறான். கடமையை செய்யாமலும் ஆசையை விட்டுவிடாமலும் இருந்தால்தான் பந்தம். ஆனால் கடமையை ஆசையின்றி செய்வது விடுதலை. அர்ஜுனன் கேட்கிறான், செயல்களை ஆற்றுகிறேன், ஆனால் உண்மையை அறிய வேண்டிய அவசியம் ஏன்? அதற்கு கிருஷ்ணர் சொல்கிறார், ஞானம் இல்லாமல் செயல் இருளில் நடப்பது போன்றது. ஞானமுள்ளவன் ஒளியில் நடக்கிறான். ஞானம் ஒரு தீபம் போல, அதனால் உள்ளத்தில் தெளிவு ஏற்படும். அர்ஜுனன், ஞானம் என்பது என்ன? கிருஷ்ணர், என்னை அறிந்திருப்பதுதான் ஞானம். இந்த உலகம், இதன் வினைகள் எல்லாம் எனது சக்தியில் விளையாடும். ஆனால் நானது அதில் பந்தமில்லாமல் இருக்கிறேன். ஞானம் என்பது வெறும் புத்திசாலித்தனம் அல்ல, அது உண்மையானதை அறிந்து வாழ்வது. கிருஷ்ணர் இப்போது தியான யோகத்தை விளக்குகிறார். அர்ஜுனா, ஒருவர் தன் மனதை கட்டுப்படுத்தியவனாக இருந்தால் அவனது ஆன்மா நண்பனாக இருக்கிறது. ஆனால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் அதுவே பகைவனாக மாறுகிறது. தியானி தனிமையில் அமர்ந்து சாந்தியுடன் உள்ளத்தை குவித்து என் மீது சிந்திக்கிறான். அவன் உணவிலும் தூக்கத்திலும் செயல்களிலும் சமநிலையை வைத்திருக்கிறான். அர்ஜுனன், தியானிக்க முடியவில்லை என்றால் என்ன ஆகும்? கிருஷ்ணர், ஒருவர் முயற்சி செய்துவிட்டு வெற்றி பெறவில்லை என்றாலும் அவன் முயற்சி வீணாகாது. அடுத்த பிறவியில் அவன் தன்னிச்சையாக அந்த பாதையில் நகர்வான். தியானம் என்பது மனதை கடந்து ஆன்மாவை நோக்கிச் செல்லும் பயணம். இப்போது கிருஷ்ணர் மிக எளிய மற்றும் உன்னதமான யோகத்தை எடுத்துரைக்கிறார், பக்தி யோகம். அர்ஜுனா, நான் அனைவரிடமும் சமமானவன். ஆனால் என்னை உண்மையுடன் நேசிப்பவரை நான் மிகச் சிறப்பாக நேசிக்கிறேன். நீ என்னிடம் ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம், ஒரு துளி நீர் கொடுத்தாலும் அதை பக்தியுடன் கொடுத்தால் அதை நான் ஏற்கிறேன். என்னை நினைத்து பணிவோடு செயல்படுவாய் என்றால் எங்கே பிறந்தாய், யார் எனப்படுகிறாய் என்பதில் எனக்கு பொருள் இல்லை. பக்தி எதையும் அறியாமலிருந்தாலும் உணர்வோடு இறைவனை நேசிப்பது. அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, நீ சொல்வதைக் கேட்டு உன்னை முழுமையாக அறிய விரும்புகிறேன். நீ யார்? உனது பரம பிம்பம் என்ன? கிருஷ்ணர் கூறுகிறார், இந்த உலகத்தில் எதை நீ அழகாக, வலிமையாக, அற்புதமாக காண்கிறாயோ அதில் என் சிறு பாகம் மட்டுமே தெரிகிறது. நான் ஆதி, நான் அந்தம், நான் நதி, நான் கடல், நான் மேகம், நான் மின்னல், நான் மனிதனின் மனதின் அடிப்படை, நான் பரபிரம்மம். அர்ஜுனனின் உள்ளத்தில் அதிசயம். அவனது உணர்வுகள் ஒரே நேரத்தில் பயமும் பக்தியும் கலந்ததாக மாறுகின்றன. அர்ஜுனன், கிருஷ்ணா, நீ கூறும் இந்த பரபிரம்ம உருவத்தை நான் காண விரும்புகிறேன். எனக்கு அந்த தெய்வீக கணத்தை தா. உன் விசித்திரமான எல்லையில்லாத பரம ரூபத்தை காண நான் தயார். கிருஷ்ணர் அமைதியாக கண்களால் அர்ஜுனனை நோக்குகிறார். அர்ஜுனா, நீ இன்று காணப்போகும் ரூபம் தேவர்கள், தபஸ்விகள், யோகிகள் கூட காண விரும்பும், ஆனால் எளிதில் காண முடியாதது. அந்த கணம் அர்ஜுனனின் பார்வை முன்னே விஸ்வரூபம் வெடிக்கிறது. 3000 சூரியர்கள் ஒரே நேரத்தில் ஒளிர்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை விட பிரம்மாண்டமான ஒளி. அதிலிருந்தே ஆயிரக்கணக்கான முகங்கள், இலக்கமற்ற கண்கள், அட்டகாசமான கைகள், அனைத்து காலங்களும் அதனுள் அடங்கியது போல ஒரு திகைப்பான திருப்பம். அர்ஜுனனின் மனம் பதறுகிறது. பரமா, நீயா இது? உன்னை நேசிக்க வந்தேன், ஆனால் உன்னுள் முழுவதும் உலகத்தை காண்கிறேன். அர்ஜுனன், நீ பரபிரம்மம், அனைத்தையும் தோற்றுவிக்கும் சக்தி, பிறவியை முடிக்கும் ஒளி. ஆனால் கிருஷ்ணா, உயிர்கள் இதற்கெல்லாம் பயப்படுகிறார்கள். அவர்கள் பயம் தீர இங்கே என்ன வழி? கிருஷ்ணர், அர்ஜுனா, யார் என்னை நம்புகிறார்களோ, யார் என் மீது மனதை நிலையாக வைத்திருப்பார்களோ அவர்கள் என்னிடம் சேர்வார்கள். இறக்கும்போது உயிரின் எண்ணம் என்னவோ அதுவே அடுத்த ஜென்மத்தின் திசை தெரிவிக்கும்.
எனவே என்னையே நினைத்து கொண்டே வாழும் உயிர் இறக்கும்போதும் என்னை நினைத்தால் அவனுக்கு பிறவி இல்லை. அவன் பரம பதத்தை அடைகிறான். அந்த நிலை மோட்சம். பிறவிக்கு முடிவும் இறைவனுடன் இணையும் ஒளிப்பாதையும் அதுவே. அர்ஜுனன் கேட்கிறான், மனிதர்கள் ஒருவரைப் போல ஒருவரில்லை. ஏன் யாராவது அமைதியாக, யாராவது அதிர்ச்சியாக, யாராவது சோம்பலாக இருக்கிறார்கள்? கிருஷ்ணர் பதிலளிக்கிறார், இந்த உலகம் மூன்று குணங்களால் இயங்குகிறது. சத்துவம் தூய்மை, அறிவு, சமநிலை. ரஜஸ் ஆசை, ஆவேசம், செயல் விருப்பு. தமஸ் அறியாமை, சோம்பல், குழப்பம். இந்த மூன்று குணங்களும் ஒரே மனிதனுக்குள் கலந்துள்ளன. ஆனால் யார் தம் மனதை சத்துவத்தில் நிலைநிறுத்துகிறார்களோ அவர்கள் ஞானத்தின் உயரத்துக்குச் செல்கிறார்கள். குணங்களை கடக்க வேண்டும் என்பதே யோகத்தின் முக்கிய இலக்கு. அதற்கு பயிற்சி, பக்தி, பகுத்தறிவு தேவை. அர்ஜுனன், குணங்களை கடக்க நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் என்னுள் இருவேறு உணர்வுகள் எழுகின்றன, நல்லதும் தீமையும். ஏன் இது? கிருஷ்ணர், அர்ஜுனா, மனிதன் உள்ளத்தில் தெய்வ குணங்கள் மற்றும் அசுர குணங்கள் இருக்கின்றன. தெய்வ குணங்கள் அபயமுள்ள மனம், சத்தியம், பொறுமை, தியானம். அசுர குணங்கள் அகம்பாவம், பொய், கோபம், நாசம். யார் தெய்வ குணங்களை வளர்க்கிறார்களோ அவர்கள் ஞான பாதையில் பயணிக்கிறார்கள். யார் அசுர குணங்களை அனுமதிக்கிறார்களோ அவர்கள் அழிவின் பாதையில் செல்கிறார்கள். பக்தி, பசுமை, பொறுமை, மன்னிப்பு இவைதான் உன்னுடைய வலிமைகள். கிருஷ்ணர் இப்போது ஆன்மாவின் பயணத்தை விளக்குகிறார். உடல் என்பது வாடும் இலைப்பாகம், ஆன்மா என்பது மரத்தின் நிழலாகும். ஒரு மனிதன் தனது உடலை விட்டு புறப்பட்டாலும் ஆன்மா புதிதாக பிறந்து பயணிக்கத் தொடங்குகிறது. ஆன்மா அதை பிளக்க முடியாது, எரிக்க முடியாது, நனைக்க முடியாது, காற்றால் காற்றாகிவிட முடியாது. அர்ஜுனன் அதை கேட்டு நிம்மதியாகிறார். அவன் புரிந்து கொள்கிறான், தானே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதே தவறு. ஆன்மா தன்னை நம்பும் ஒருவனை ஒளிக்கே இழுக்கும். அர்ஜுனன் கேட்கிறான், மனிதர்கள் ஏன் வேறு வேறு கோணத்தில் இறைவனை வழிபடுகிறார்கள்? யாராவது அக்கினியை கடவுளாக கருதுகிறார்கள், யாராவது மரங்களை, சிலைகளை, சிலர் ஓசைகள். ஏன் இவ்வளவு வித்தியாசம்? கிருஷ்ணர் பதிலளிக்கிறார், மனிதன் எதனை நம்புகிறானோ அந்த நம்பிக்கையை உருவாக்குவது அவனது குணம். அந்த குணமே அவனது வழிபாட்டின் வடிவத்தையும் தீர்மானிக்கிறது. அவர் நம்பிக்கையை மூன்று வகைகளாக பிரிக்கிறார். சத்வ நம்பிக்கை, தூய்மை, இறை உணர்வோடு சுயமரியாதையுடன் வழிபடுவது ரஜஸ் நம்பிக்கை. புகழுக்காக வெளிப்படையான சலனத்துடன் வழிபடுவது தமஸ் நம்பிக்கை. அறியாமையால், பயத்தால் தவறான வழிகளில் வழிபடுவது. எதை நாம் உண்மையுடன் நம்புகிறோமோ அந்த நம்பிக்கையே நம்மை கெடுக்கும் அல்லது உயர்த்தும். அர்ஜுனன், இப்போது எனக்கு புரிகிறது கிருஷ்ணா. ஆனால் நான் ஒரு சந்தேகத்தில் சிக்கிக் கொள்கிறேன்.
என் செயல், என் விருப்பங்கள், என் செயல்களின் விளைவுகள் எல்லாம் எப்படி அமைக்கப்பட்டுள்ளன? கிருஷ்ணர் சொல்கிறார், ஒரு செயல் செய்யும் முன் அதை யாருடைய ஆசை தூண்டுகிறது என்பதை நீயே பார். யாரும் செயல்களை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்தச் செயலில் நான் என்ற நினைவு இல்லாமல் செய்வது மோட்சத்தின் பாதை. செயல் என்பது நினைவு, பாவனை, மன உந்துதல், உடல் செயல், இந்த நான்கும் கூடி போனால் ஒரு கர்மம் பூரணமாகிறது. நீ செய், ஆனால் அதில் பந்தமில்லாமல் செய். அந்த செயல்தான் ஞானமாகும். பகவத்கீதையின் உச்சகட்டத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறும் வசனம், சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. நீ அனைத்தையும் விட்டுவிட்டு என்னை மட்டும் சரணாகதியாக எடு. நான் உன்னை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன், அஞ்ச வேண்டாம். அர்ஜுனன் அதிர்ச்சியில் உள்ள மகிழ்ச்சியுடன் கேட்கிறான், நான் எதையும் அறியவில்லை, ஆனால் உன்னை நம்புகிறேன், அது போதுமா? கிருஷ்ணர், அது போதுமே இல்லை, அது சிறந்தது. ஞானம், தபம், தவம், தியானம் அனைத்தையும் கடக்கும் ஒன்று பக்தி. யார் என்னை நேசிக்கிறார்களோ அவர்களே எனக்கு அடிமை அல்ல, நண்பர்கள். அர்ஜுனன் இப்போது நிமிர்கிறான். அவனது விழிகள் தெளிவடைகின்றன, அவனது தோள்கள் வலிமையடைகின்றன, அவனது உள்ளம் நிறைந்து வழிகிறது. அவன் சொல்கிறான், கிருஷ்ணா, என் மனத்தின் குழப்பம் நீங்கிவிட்டது. உனது அருள் காரணமாக என் நினைவு திரும்பி வந்துவிட்டது. நான் இப்போது போராடுவேன், என் தர்மத்திற்காக, உண்மைக்காக, உன்னை நினைத்து கொண்டே. அந்த நிமிடம் அர்ஜுனனுக்கு யுத்த வெற்றி கிடைக்கவில்லை, அவனுக்கு கிடைத்தது உள்ளத்து வெற்றி. பகவத்கீதையின் இறுதியில் வியாசர் நமக்காக சாஞ்சயனை மூலமாக கூறுகிறார், எங்கே கிருஷ்ணர் இருக்கிறாரோ, எங்கே அர்ஜுனன் போராடுகிறாரோ, அங்கேதான் தர்மம், நற்கதி, சமாதானம், செல்வம் இருக்கும். பகவத்கீதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்வது, வாழ்க்கை ஒரு போர்க்களம், மனதின் குழப்பம் உண்மையான எதிரி, ஞானம், நாம் தான் ஆன்மா என்பதை உணர்வது பக்தி, நாம் அல்ல, இறைவனின் கட்டுப்பாடே சாந்தி வாழ்க்கையின் உண்மை. தர்மத்தை உணர்ந்து அதை உயிரோடு வாழ்ந்தாலே போதும். பகவத்கீதையின் உச்சம் முடிந்து போரும் தொடங்குகிறது. அர்ஜுனன் தனது உள்ளத்தில் பெற்ற தீர்மானத்துடன் போர்க்களத்தில் குதிக்கிறான். ஆனால் நம்முக்கே அதிசயம், பகவத்கீதை தொடங்கிய போது போர் இன்னும் தொடங்கவில்லை. பகவத்கீதை முடிந்ததும் தான் போர் ஆரம்பிக்கிறது. ஏன்? ஏனெனில் உண்மையான போர் என்பது வெளியில் அல்ல, உள்ளத்தில். அந்த போரில் அர்ஜுனன் வெற்றி பெற்றுவிட்டான். அதற்கு பிறகுதான் யதார்த்தமான போர் வெளியிலும் வெற்றி பெற முடிகிறது. பகவத்கீதையை தத்துவ ரீதியில் மட்டும் பார்க்க வேண்டாம். இது ஒரு உளவியல் மார்க்கம். நீ பயப்படுகிறாய், அது நிச்சயமாக உள்ளது. ஆனால் நீ பயத்தில் உறைகிறாயா அல்லது அதை தாண்டுகிறாயா?
கீதையின் முதலாவது அத்தியாயம் அர்ஜுன விசாத யோகம் கடந்ததை கூறுமல்ல. மன அழுத்தம் ஒரு யோகம் என்பதை அது ஒப்புக்கொள்கிறது. அதனால்தான் மனநிலையை கவனிப்பது, அதை மாற்றுவதற்கான யோசனைகள், மனதின் மேன்மை, நினைவின் தூய்மை இவையெல்லாம் கிருஷ்ணர் வாயில் நமக்கு கூறப்படுகிறது. அந்த பயம் கீதையின் தூணாக மாறுகிறது. பகவத்கீதையின் நுண்ணியமான திருப்பு முனை, நீ செய்கிறாய் என்ற நினைவே இல்லை. நீ செய்கிறாய் என்று எண்ணுவது புலன்களின் செயல்களை ஆத்மா தன்னை செய்வதாக நினைப்பதற்கு சமம். இது மிக முக்கியமான ஒரு கருத்து. நம் உடல் செய்கிறது, நம் புலன்கள் உணர்கின்றன, நம் மனம் தோற்றம் காண்கிறது. ஆனால் ஆத்மா அது அமைதியாக சாட்சியாகவே இருக்கிறது. நம்மை நாமே அடையாளம் காணும் எண்ணமே பந்தத்துக்கான விதை. அதை விட்டுவிட்டால் நாம் மோட்ச பாதையில்தான். பகவத்கீதையின் அறிவுடன் அர்ஜுனன் போராடுகிறான். போர் முடிகிறது, தர்மம் வெல்லுகிறது. ஆனால் இதற்கு பின் அர்ஜுனன் வாழ்ந்த வாழ்க்கை, அவனது சாந்தியான எண்ணம், அவனது பேச்சும் செயல்களும் கீதையின் விளைவுகள்தான். அர்ஜுனன் வாழ்க்கை முழுவதும் மீதமுள்ள நாட்களில் அந்த தர்மத்தின் வழிகாட்டியாகவே இருந்தான். பகவத்கீதையின் ஒவ்வொரு பாடமும் அவனது வார்த்தைகளில் தெளிவாக ஒலிக்கிறது. இன்றைய நம் வாழ்க்கை வேகமானது, குழப்பமானது, தகவல் நிறைந்தது, ஆனால் உளமில்லாதது. இதில் ஒவ்வொருவரும் சந்திக்கும் தெளிவின்மை, பயம், குறிக்கோள் இழப்பு, மனச்சோர்வு. இந்த சூழ்நிலையில் பகவத்கீதையை வழிகாட்டியாக எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். பகவத்கீதையை ஒரு புத்தகமாக மட்டுமல்ல, ஒரு வாழ்வியல் வழிகாட்டியாக, ஒரு உளவியல் கருவியாக, ஒரு ஆன்மீக ஒளியென எடுத்துக்கொண்டால் நாம் எப்படியாவது வெற்றி பெறலாம், வெளியிலும் உள்ளத்திலும். பகவத்கீதையின் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு பெரிய வாழ்வியல் ஞானக் களஞ்சியமாக இருக்கிறது. ஆனால் இவற்றை ஒரு சேர நமக்குள் புகட்டும் ஒரு ஒளிமுனை இருக்கிறதா? ஆமாம். அது செயல் செய், ஆனால் அதன் பயனில் பந்தமில்லாமல் இரு. செயல்களில் முழுமையாக ஈடுபடு, ஆனால் விருதுகளுக்காக அல்ல. செயலை உன்னதமாக செய், ஆனால் அதுதான் நீயல்ல என்றுணர்ந்து செய். இதுதான் நிஷ்காம கர்மயோகம். மனித வாழ்க்கையை இழைத்து விடாமல் அதற்கே பொருள் தரும் வழி இதுதான். பகவத்கீதையைப் பற்றி உலகப் பிரபலங்களின் வார்த்தைகள். மகாத்மா காந்தி: என் வாழ்நாளில் இருந்த எல்லா குழப்பங்களிலும் பகவத்கீதையின் ஓர் வசனமே எனக்கு அமைதியை தந்தது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்: பகவத்கீதையை வாசிக்கும்போது நான் ஒரு மாபெரும் சத்தியத்தின் ஒளியால் பரவியதாக உணர்கிறேன். ஹென்ரி டேவிட் தோரோ, அமெரிக்க அறிஞர்: என் உள்ளத்துக்குள் நிகழும் யுத்தத்தில் பகவத்கீதை எனக்கு உண்மையான தீர்வாக இருந்தது.
இவை அனைத்தும் என்ன சொல்கின்றன? இது இந்தியருக்கே அல்ல, உலகத்துக்கே. இது கோவிலுக்கே அல்ல, உள்ளத்துக்கே. பகவத்கீதையின் அடிப்படை, நாம் உடலல்ல, நாம் ஆன்மா. ஆன்மா என்றும் அழியாதது. அது பரமாத்மாவின் சிந்தனையிலிருந்து பிறந்தது. பிறவிகள், பிணிகள், பொருள்கள், பதவிகள் அனைத்தும் அதன் சுற்றி பாயும் நிழல்கள். ஆன்மாவும் இறையும் உறவால் டெயில் உணர்வால் இணைந்தவை. பகவானின் சொற்கள்: நீ என்னை நேசிக்கிறாய் என்றால் நான் உன் உள்ளத்தில் குடியிருப்பேன். உன் உள்ளம் எனது ஆலயம், உன் பக்தி எனக்கு உணவாகும். இது எந்த மதத்திற்கும் மாறாத பொது இரக்கம். அதுதான் ஆன்மீகத்தின் மிகச்சிறந்த வடிவம். இன்றைய உலகம் வேகம், போட்டி, வலிப்பு குறித்த முடிவுகளை விரைவில் தேடும் மனம் இதில் சிக்கிக்கொண்டு நம்மை நாம் இழக்கிறோம். எதற்காக வாழ்கிறோம் என்பதை மறக்கிறோம். இந்த சூழ்நிலையில் பகவத்கீதையை வாசிப்பது ஒரு வறண்ட நிலத்தில் மழை போல, ஒரு இருட்டான அறையில் விளக்கை ஏற்றுவது போல. எந்த காலத்திலும் கீதையின் ஒலி மங்காது. ஏனெனில் அது உள்ளத்தின் மொழி. பகவத்கீதையின் இறுதி வரிகளில் கிருஷ்ணரின் வாக்கு: யார் இச்செய்திகளை பக்தியுடன் கேட்கிறார்களோ, யார் இதை பிறரிடம் பகிர்கிறார்களோ, அவர்கள் எனது உயிர் துணைகள். அவனை நான் நேசிக்கிறேன், அவனும் என்னை நேசிக்கிறான். அவன் வாழ்க்கை இனிமையானது, அவன் பயமற்றவன். நம் வாழ்நாளில் எத்தனை சமயங்களில் நாம் கோணமாய் நிற்கிறோம், வழி தெரியாமல், பயமாக. அந்த கணங்களில் கீதையின் ஒரு வசனம் நம்மை நிலைநிறுத்தும், ஒரு காட்சி நம்மை நெஞ்சோடு உயர்த்தும். இதுவே பகவத்கீதையின் முழு ஆன்மீக பயணம். ஒரு வீரனின் குழப்பத்தை, ஒரு ஞானியின் உரையை, ஒரு இறைவனின் அன்பை நீங்கள் இப்போது கேட்டுவிட்டீர்கள். இன்று நம் வாழ்க்கை வெறும் செயல்களின் தொகுப்பல்ல, அது உள்ளத்திலிருந்து செயல்படும் அர்த்தமுள்ள பயணம். பகவத்கீதையை நீங்கள் கேள்வியல்ல, அனுபவமாக உங்களுள் கொண்டு செல்லுங்கள். தர்மத்தை புரிந்து கொள்வோம், பக்தியுடன் வாழ்வோம், பயமின்றி உயர்வோம். உங்கள் வாழ்க்கையிலும் இந்த ஞான ஒளி பரவட்டும். உங்கள் மனதிலும் இந்த அமைதி நிலைத்திரட்டும். வந்த மட்டும் போதுமல்ல, பகிர்ந்திடுங்கள். ஒளி மற்றவர்களையும் தொட்டிடட்டும். ஓம் தத்சத்.